அறிவாளிங்கிற பெயரில் அதிமேதாவித்தனமாக பேசுகிற சிலவரை பார்த்தா தான் கடுப்பாக இருக்கிறது மயிலாடு. இதுதான் முதலாளித்துவத்தோட விதியே. கூட்டு குடும்பமாக வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகி எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு போய் ஒரு தனி குடும்பம் அமைச்சிக்கிற ஒரு சூழல் வந்து உருவாகிச்சு. இந்த வகையில தான் ஒருத்தங்க வந்து எத்தனை குழந்தைங்க பெற்றுக்கிறது அப்படிங்கிற விஷயமும் மாறுபட்டுச்சு. நாமெல்லாம் வந்து பல பேரை காதலிக்கலையா, அப்போ அதுதானே இயல்பு. அப்போ கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் இந்த இயல்பெல்லாம் மாறிடுமா? அது எப்படி மாறும்? அதனால வந்து பெண்களுக்கு வந்து பல கணவர்கள் இருக்கிறது தான் சரி, அதுதான் இயல்பான ஒன்று அப்படின்லாம் பேசுகிறாங்க. காதல் அப்படின்னாலே இவங்க வந்து ஏதோ செக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு கொண்டு போய் சுருக்கிடுறாங்க. காதல்னா அதுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு. 13-14 வயசுல கல்யாணம் பண்ணப்போ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து பாலுறவு சம்பந்தமான பிரச்சனை ஒரு முதன்மை பிரச்சனையா எல்லாம் வந்து எழலை. ஆனா நிலைமை இப்போ அப்படி இல்லை. 30 வயசு வரைக்கும் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஒரு பொண்ணுக்கு பல பேரை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இயல்பு. நாம எப்பவுமே ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொருத்தரை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் காதலும் கிடையாது, எந்த கருமாந்திரமும் கிடையாது. வேணா எங்கள் ஊரில் வந்து இதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, காவாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சரிவராத, தனக்கு சமத்துவத்தை கொடுக்காத ஒரு இணையை மாற்றுறது அப்படிங்கிறது படுக்கை அறை சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. அது வந்து சமத்துவம் கோர்ற பிரச்சனை, ஒரு சமூக உறவை அமைச்சுக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த கருணாநிதியை பாருங்க, அவருக்கு 2 மனைவிங்க இருந்தாங்க. அது நமக்கு வந்து கிளாசிக்கல் உதாரணம் அப்படிங்கிறாங்க. கிளாசிக்கெலாம் கிளாசிக்கல் வந்து சேருது பாரு. அதே மாதிரி தான் ஆம்பளை வந்து 2 பொண்டாட்டி வச்சுருந்தா ஏன் பொம்பளை 2 புருஷன் வச்சுக்க கூடாது அப்படின்னு கேட்குறதெல்லாம் வந்து அவருக்கு இந்த சமூகத்தின் மேலே இருக்கக்கூடிய கோபத்தோட வெளிப்பாடு. பெரியார் வந்து அநியாயத்தை தட்டி கேட்குற மனுஷன்தான், அவ்வளோதான். அவர் அறிவியல் பூர்வமான தீர்வு அப்படின்லாம் எதுவும் சொல்லலை. வணக்கம் தோழர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்திருக்கிறேன். என்ன விஷயம்னா, பெண்களோட பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே நாம் பொங்கிடுவோம், இதே தான் பொழப்பா வேற வச்சுருக்கிறோம். இப்போ பெண்களோட பிரச்சனையை பெண்களே கொச்சைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்த நாம தானே தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு தைரியத்தில் நான் வந்திருக்கிறேன். அதுலேயும் அறிவாளிங்கிற பெயரில் அதிமேதாவித்தனமாக பேசுகிற சிலவரை பார்த்தா தான் கடுப்பாக இருக்கிறது மயிலாடு. அவங்க பெண்களோட பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே பாலியல் பிரச்சனை மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே சுற்றி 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 பல வழிகளில் சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. அதாவது இவங்க எவ்வளோ அறிவுபூர்வமாக பேசுகிறாங்களாம்னா இந்திய சமூகம்லாம் வளரவே இல்லை, மேலை நாடுகள்லாம் இந்த விஷயத்தை, அதாவது கட்டற்ற பாலியல் முறையை வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்களாமா. இந்தியாவில் யாராவது ஒரு விஷயத்த சொன்னால் அதை அப்படியே காப்பி அடித்து மற்றவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்களாமா. அதாவது ஒரு மந்தை மாதிரி வந்து அப்படியே ஒரு விஷயத்த நூல் பிடிச்சி போயிட்டே இருக்கிறாங்களாமா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தன் வந்து 2 பிள்ளை பெற்றுக்கிட்டா நாமளும் 2 பிள்ளை பெற்றுக்கிறோமா, ஒருத்தன் வந்து ஒரு வீடு கட்டிட்டான் அப்படின்னு சொன்னால் நாமளும் வந்து ஒரு வீடு கட்டிக்கிறோமாமா. இப்படி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறோமாமா. இந்தியாவில் யாருக்குமே சொந்த புத்தி அப்படிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறாங்க. எவ்வளவு அபத்தமாக இருக்குது பாருங்க. வரலாறு பற்றியோ அறிவியலை பற்றியோ எந்த விஷயத்தையும் தெரிஞ்சிக்காம ஜனங்க என்னமோ முட்டாள் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்னமோ ஜனங்களுக்கு இவங்க தான் அறிவுரை சொல்ல பிறவி எடுத்த ஒரு மகா புருஷர்கள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல, குழந்தை பெற்றுக்கிறது பற்றி. நாம் முதல்ல வந்து அந்த விஷயத்தை பார்ப்போம். இந்தியாவில் முதலாளித்துவ உற்பத்தி முறை தொடங்குறதுக்கு முன்னாடி நில உடைமை உற்பத்தி முறை இருந்தது. நில உடைமை உற்பத்தி முறை அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு தங்களுடைய பொருளாதார வாழ்க்கையை அமைச்சுக்கிறது. இந்த நில உடைமை உற்பத்தி முறை, அதாவது விவசாய உற்பத்தி முறையெல்லாம் வந்து கூட்டு குடும்ப முறையை வந்து வச்சிருந்தது. ஏன் அது வந்து கூட்டு குடும்ப முறையை வச்சிருந்தது? ஏன்னா விவசாய உற்பத்தி முறைக்கு வந்து நிறைய மனித ஆற்றல்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. கொஞ்சமாக நிலம் இருக்கிறவங்களுக்கே வந்து ஆடு மாடுகள் இருக்கும், கிணறு இருக்கும், வாய்க்கா வரப்பு இருக்கும், அதிலலாம் வேலை செய்ய வேண்டியது இருக்கும். விவசாயம்னா என்னமோ நிலத்தில் உழுறது, அப்புறம் வந்து விதைகளை விதைக்கிறது, இல்லைன்னா செடி கொடிகளை நடுறது அப்படிங்கிறது மட்டும் இல்லை. விவசாயம் அப்படின்னு சொன்னால் விவசாயத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கணும், அப்புறம் விளைஞ்ச விளை பொருட்களை வந்து சந்தைக்கு கொண்டு போகணும், விற்கணும், கடன் கொடுக்கணும், கொடுத்த கடனை வசூலிக்கணும். இப்படி ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ஆளுங்க வந்து தேவைப்படுவாங்க. எல்லாத்தையுமே ஒரே ஆள் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. அதாவது அவங்கவங்க குடும்பத்திற்குரிய உற்பத்தியை வந்து அவங்கவங்க குடும்பம் மட்டும்தான் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் வந்து 4 பிள்ளைங்க 5 பிள்ளைங்க இப்படியெல்லாம் வந்து பெற்று போடுறது ரொம்ப சகஜம். ஏன்னா அவங்களுக்கு வந்து மனித ஆற்றல் வந்து நிறைய தான் தேவைப்பட்டுச்சு இல்லையா? அதனால எல்லாரும் கூட்டாக ஒரே குடும்பமாக இருந்துக்கிட்டு உழைச்சி அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை பொதுவாக பகிர்ந்தளித்து அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறமா முதலாளித்துவ உற்பத்தி முறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சுது. அப்படி முதலாளித்துவ உற்பத்தி முறை வந்து வர்றப்போ இந்த கூட்டு குடும்பமும் படிப்படியாக மாறிச்சு, குழந்தை பெற்றுக்கிற எண்ணிக்கையும் படிப்படியாக மாறிச்சு. ஏன் அப்படி மாறிச்சு? இங்கே இருக்கக்கூடிய கல்வி முறை அப்படிங்கிறது வந்து முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு துணை செய்யக்கூடிய கல்வி முறை. அதாவது இப்போ முதலாளித்துவம் வளர்ந்து வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலையுமே வந்து ஒரு டாக்டர் இருப்பாங்க, ஒரு இன்ஜினியர் இருப்பாங்க, அப்புறம் ஒரு வாத்தியார் இருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் வந்து படித்து மேலே வந்திருப்பாங்க. அப்போ அவங்களோட வேலைகள் வந்து ஒவ்வொரு துறையிலுமா மாறுது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடங்களும் ஒவ்வொரு இடமா மாறுது. அவங்களுடைய வருமானமும் வந்து ஆளுக்கு தக்க மாதிரி மாறி போயிடுது. முதல்ல விவசாயம் சார்ந்த கூட்டு வாழ்க்கை இருந்தப்போ எல்லாருமே சேர்ந்து உழைச்சி அதோட வருமானம் எல்லாத்தையும் மொத்தமாக எல்லாரும் பகிர்ந்து எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே சேர்ந்து தான் மொத்த வருமானம் அப்படிங்கிற ஒரு முறை இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இங்கே வருமானமே டாக்டருக்கு தனி, இன்ஜினியருக்கு தனி, வாத்தியாருக்கு தனி, இப்படி ஒவ்வொருத்தருமே அவங்கவங்க தகுதிக்கேற்ப தனித்தனி வருமானத்தை பெற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கக்கூடிய இந்த வருமானத்தை பொதுவில் வைக்க முடியல. இதுதான் முதலாளித்துவத்தோட விதியே. அதனால எல்லாருமே வந்து ஒரு கூட்டு குடும்பமாக வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகி எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு போய் ஒரு தனி குடும்பம் அமைச்சிக்கிற ஒரு சூழல் வந்து உருவாகிச்சு. இந்த வகையில தான் ஒருத்தங்க வந்து எத்தனை குழந்தைங்க பெற்றுக்கிறது அப்படிங்கிற விஷயமும் மாறுபட்டுச்சு. இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கும் இங்கே இருக்கக்கூடிய இயந்திரங்களினுடைய நவீனத்துவத்துக்கும் அதிகமாக குழந்தை பெற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு அதிக அளவு மனித ஆற்றல் வந்து தேவைப்படலை. அதனால தான் நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிற பிரச்சாரம் எல்லாம் ஆரம்பிச்சுது. குடும்ப கட்டுப்பாடு முறை அப்படிங்கிற முறை வந்து தொலைக்காட்சிகள்லையும் வானொலிகளிலும் அரசாங்கத்தால பெரிய அளவுல வந்து பிரச்சாரம் செய்யப்பட்டுச்சு. ஆமா, இதெல்லாம் வந்து அரசாங்கமே பண்ணுச்சு. ஏன் வீதி வீதியா வந்து ஆண்களை துரத்தி பிடிச்சி கையில கிடைக்கிற எல்லா ஆண்களையும் கூண்டோட தூக்கிட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு விட்டதெல்லாம் வந்து மறக்க முடியாது. வரலாறு வந்து அதெல்லாம் தனக்குள்ள வச்சிருக்குது. இதெல்லாம் ஏன் அரசாங்கம் பண்ணிச்சு? ஏன்னா ஒரு குழந்தை, அது ஆணோ பெண்ணோ, பிறந்து வளர்ந்து படிச்சு அரசாங்கத்துக்கிட்ட தான் போய் வேலை கேட்டு நிற்கும், வேலை கொடு அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கும், போராட்டம் பண்ணும். கடைசியா இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கே தலைவலியா வந்து நிற்பாங்க. அதனால தான் இந்த முதலாளித்துவ உற்பத்தி முறைக்கு வந்து அதிகமாக குழந்தைகள் தேவைப்படலை. நிறைய மக்கள் தொகை இருந்தால் முதலாளித்துவத்துக்கு பிரச்சனை. இப்படி மக்கள் தொகை பெருக்கம், உற்பத்தி முறை, இதெல்லாம் கணக்கில் எடுத்து பேச வேண்டிய ஒரு விஷயத்த போற போக்கில் அவன் ரெண்டு பிள்ளைய பெத்தான், அதனால நாம வந்து அதை காப்பி அடிச்சு நாம ரெண்டு பிள்ளைங்களை பெற்றோம், அவன் ஒரு வீடு வாங்கினான், நாம ஒரு வீடு வாங்கணும், அவன் ஒரு வீட்டை கட்டுனா நாம கட்டணும், இப்படின்லாம் பேசுறதெல்லாம் சாதாரண ஜனங்க கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, இருக்கக்கூடிய இந்த சமூக நெருக்கடியில் ஐயோ 2 பிள்ளைக்கு மேலே பெற்றுக்கிறதா ஆகாதுப்பா அப்படின்றாங்க. இவங்க என்னடானா இந்தியாவில் யாருக்குமே சொந்த புத்தி கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க அதிபுத்திசாலித்தனத்தை காமிச்சிட்டு இருக்காங்களாமா. இதில் இந்த பொண்ணு வந்து இன்னொரு விஷயத்த வேற சொல்லுது. என்ன அப்படின்னா, நமக்கெல்லாம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் இல்லையா, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் வந்து பல பேரை காதலிக்கலையா, அப்போ அதுதானே இயல்பு. அப்போ கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் இந்த இயல்பெல்லாம் மாறிடுமா? அது எப்படி மாறும்? அதனால வந்து பெண்களுக்கு வந்து பல கணவர்கள் இருக்கிறது தான் சரி, அதுதான் இயல்பான ஒன்று அப்படின்லாம் பேசுறாங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு பொண்ணுக்கு வந்து பல நண்பர்கள் இல்லையா, அவங்களுக்கு பல அண்ணன் தம்பிகள் எல்லாம் இல்லையா, அப்புறம் காதல் மட்டும் ஏன் பல பேர்கிட்ட வரக்கூடாது அப்படின்லாம் புத்திசாலித்தனமா கேள்வி கேட்குறாங்களாமா. இதுக்கு பேரு புத்திசாலித்தனம் இல்லைங்க, சல்லித்தனம். முதல்ல இங்க பிரச்சனையே வந்து இவங்களுக்கு வந்து காதல்னா என்ன அப்படிங்கிற புரிதலே இல்லாம இருக்கிறது தான். காதல் அப்படின்னாலே இவங்க வந்து ஏதோ செக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு கொண்டு போய் சுருக்கிடுறாங்க. காதல்னா அதுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய ஈர்ப்பு எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து காதல் அப்படின்னு சொல்லிட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும், ஈர்ப்புங்கிறது வேற, காதல்ங்கிறது வேற. அதுக்கு அடுத்த கட்டமா வந்து கல்யாணம், குடும்பம் அப்படின்னு இணைஞ்சுக்கிறது வேற. ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சி குடும்பமாகிறது அப்படிங்கிற ஒரு போக்குல ஒரு கண்ணி தான் காதல். அதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். முன்னாடியெல்லாம் காதல் அப்படின்னு சொன்னா அக்கம் பக்கம், சொந்தத்துக்குள்ளால, ஒரே ஊருக்குள்ளால, ஒரே தெருவுக்குள்ளால இந்த மாதிரி எல்லாம் தான் இருந்துச்சு. இப்போ அந்த சூழ்நிலை மாறிடுச்சு. அதே மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடிய வயசும் மாறிடுச்சு. முன்னாடியெல்லாம் வந்து 13 14 வயசுல வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இப்போல்லாம் வந்து 30 வயசு ஆனாலும் கல்யாணத்துக்கு காத்திருக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா முதல்ல படிக்கணும், அப்புறம் படித்த படிப்புக்கு வேலை தேடணும், வேலையில ஏறி உட்காரணும், வாழ்க்கையை வந்து உத்தரவாதப்படுத்திக்கணும். அப்படிங்கிற வகையில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய கல்யாண வயசு அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ரொம்ப தள்ளி போயிடுச்சு. இந்த இடத்துல சமூகம் வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்க தான் செய்யுது. 13 14 வயசுல கல்யாணம் பண்ணப்போ ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வந்து பாலுறவு சம்பந்தமான பிரச்சனை ஒரு முதன்மை பிரச்சனையா எல்லாம் வந்து எழலை. ஏன்னா அந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து பாலுறவோட தேவை வந்து பெரிய அளவு வந்திருக்காது. அப்படியே வந்திருந்தா கூட கல்யாணம் வந்து அதுக்கு ஒரு தீர்வா இருந்திருக்கும். ஆனா நிலைமை இப்ப அப்படி இல்லை. 30 வயசு வரைக்கும் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஒரு பொண்ணுக்கு பாலுறவையும் சேர்த்தே வந்து முறைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை வருது, அவசியம் வருது, நிலைமை வருது. இந்த வகையில் அந்த பொண்ணுக்கு வந்து ஈர்ப்புங்கிற பெயர்லையோ இல்லைன்னா காதல்ங்கிற பெயர்லையோ பாலுறவு சம்பந்தமான சில பிரச்சனைகள் எல்லாம் வரதான் செய்யுது. ஆனால் இதுதான் இயல்பு அப்படின்னு பார்க்கக்கூடிய தன்மையில் நமக்குள்ளால வந்து குழப்பங்கள் இருக்குது. இந்த குழப்பங்கள் வந்து தீர்க்கப்படணும். அப்புறம் சின்ன வயசுல நமக்கு பல பேர் மேலே வரக்கூடியதுக்கு பேர் வந்து ஈர்ப்பு. ஈர்ப்பு அப்படிங்கிறது வந்து காதல் இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டேன். இந்த ஈர்ப்பு வந்து இயல்பானது, இயல்பாக வரும். இந்த ஈர்ப்பு வந்து ஒரு முதிர்ச்சி அடைஞ்சதுன்னா அது வந்து காதலாக மாறும். வேணும்னா இந்த ஈர்ப்பை வந்து காதலுக்கான நிரந்தர உறவுக்கான தேர்வு முறை அப்படின்னு வேணா சொல்லலாம். முன்னாடியெல்லாம் தேர்வு முறை அப்படின்னு சொன்னால் இவன் நம்மளை வச்சு கஞ்சி ஊற்றுவானா அப்படின்னு பெண்கள் வந்து யோசிக்கிற நிலைமை இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இவன் நம்மளை சமமாக நடத்துவானா, இவன் நம்மளை வந்து மதித்து நடப்பானா அப்படிங்கிற ஒரு தேர்வு முறையாக இப்போ இருக்குது. சரி, நம்ம இப்போ வந்து காதலுக்கு திரும்ப வருவோம். காதல் அப்படின்னு சொன்னால் அது வெறும் பாலுறவு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமே கிடையாது. காதல்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் நம்ம கூடவே பயணிக்கிற தகுதியான ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிற ஒரு முறை. அது வந்து நம்ம வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்துறது. இதை நாம் வந்து அங்கீகரிக்கணும். அப்போ நாம் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்டவங்களை காதலிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது வந்து நமக்கு வாழ்க்கையில் பக்குவம் போதாது அப்படிங்கிற இடத்துக்கு நம்மளை தள்ளி விட்டுருது. ஒரு 20 வயசுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க தெரியலை அப்படின்னு சொன்னால் அது அந்த பொண்ணை அப்படி தேர்ந்தெடுக்க முடியாத நிலைமையில வச்சிருக்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய தவறு. அந்த பெண்ணை சிந்திக்க விடாம இந்த சமூகம் அடக்கி வச்சிருக்கக்கூடிய லட்சணத்தினுடைய வெளிப்பாடு. அதையெல்லாம் தாண்டி பல பேரை பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இயல்பு. நாம் எப்போவுமே ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொருத்தரை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் காதலும் கிடையாது, எந்த கருமாந்திரமும் கிடையாது. வேணா எங்கள் ஊரில் வந்து இதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, காவாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. களவாணித்தனம் இல்லை, காவாலித்தனம், மொள்ள மாறித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முதல்ல நாம் வந்து ஈர்ப்புனா என்ன, காதல்னா என்ன அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்து வந்துடணும். இந்த சமூகம் ஒன்றும் இன்னும் ஒழுங்கமைஞ்சிடலை. ஒரு ஒழுங்கமையாத ஒரு சமூகத்துக்குள்ளால இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தான் இது. அதில் வரக்கூடிய குழப்பங்கள் தான் இதெல்லாம். மேலை நாடுகளில் இதெல்லாம் வந்து ஓரளவு சரி பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை கொஞ்சம் வந்து பக்குவமாக கையாண்டுக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா மேலை நாடுகள்லாம் வந்து பெண்கள் வந்து காதல் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சமத்துவத்தை வந்து அவங்க வந்து கோர்றாங்க. அப்படி அவங்களுக்கான அந்த சமத்துவம் காதலில் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதை நிராகரிச்சுட்டு போகக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு வந்து இருக்குது. அப்போது ஒரு காதலை நிராகரிச்சுக்கிட்டு அவங்க இன்னொரு காதலுக்குள்ளால வந்து மிக சுலபமாக போயிடுறாங்க. இங்கே மாதிரியெல்லாம் இல்லை. நேற்று வந்து ஒருத்தங்க கூட இருந்தா இப்போ வந்து இன்னொருத்தங்க கூடால இருக்கிறா அப்படின்லாம் வந்து அங்கே பழி போடுற இந்த நில உடைமை சமூக அமைப்பெல்லாம் அங்கே கிடையாது. அங்கே வந்து முதலாளித்துவம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துடுச்சு. அப்போது இந்த விஷயம் வந்து அங்கே வந்து இயல்பாக மாறுது.
ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம கவனமாக புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், அங்கேயுமே இங்கே வந்து இணையை ஒரு சரிவராத, தனக்கு சமத்துவத்தை கொடுக்காத ஒரு இணையை மாற்றுறது அப்படிங்கிறது படுக்கை அறை சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. அது வந்து சமத்துவம் கோர்ற பிரச்சனை, சுயமரியாதை கோர்ற பிரச்சனை, ஒரு சமூக உறவை அமைச்சுக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. அதில் சரியாக இருக்கிறவங்களோட தொடர்ந்து பயணிக்கிறாங்க, சரி இல்லைன்னா அதை விட்டுட்டு இன்னொரு உறவை ஏற்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுலேயும் இன்னொரு படு கேவலமான ஒரு விஷயத்தை இந்த அம்மணி பேசியிருக்காங்க. அதாவது பலரோட செக்ஸ் தொடர்பில் இருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டா வந்து கம்யூன் வாழ்க்கையை சொல்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? முன்னாலெல்லாம் கம்யூனிசத்துக்கு மேலே சேற்றை வாரி வந்து இறைக்கிறவங்க எல்லாரும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த பொது உடைமைவாதிகள் எல்லாம் வந்து பெண்களை பொதுவில் வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு அவதூறை எடுத்து விடுவாங்க. இவங்க என்னடானா கம்யூன் வாழ்க்கையில் வந்து பெண்களெல்லாம் வந்து ஆண்களுக்கு அலைவாங்க அப்படிங்கிற விஷயத்த பெருமையாக வேற பேசிக்கிறாங்க. இந்த பொண்ணு மட்டும் இல்லை, தங்களை வந்து முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்கிற பல பேரும் இந்த விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் இங்கே வந்து அறிவு ஜீவிங்க அப்படின்னு சொல்லிக்கிற பல பேரும் ஒரு பாலியல் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ளாலே நின்றுக்கிறாங்க. அப்படி ஒரு வட்டத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு நாங்கள்லாம் பெரியாரோட பேத்தி, பெரியாரோடைய காதலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெண்கள் பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்களாமா. என்ன பேசுகிறாங்க? வெறும் பெனாத்தல் தான். உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஊரை கெடுக்காமல் பேசாமல் போய் பொழப்ப பாருங்க. அப்புறம் பெரியார்னு சொன்ன உடனே இன்னொரு விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வருது. அந்த பொண்ணு சொன்ன விஷயம், அதாவது பெண்களுக்கு வந்து பல கணவர்கள் இருக்கிறது தான் இயல்பானதான், அது முதல்ல சொல்லிட்டோம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆண்கள் வந்து பல மனைவிகளோடு இருக்கக்கூடியது வந்து இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க, அதுதான் சரி அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. அப்போ ஆண்கள் பல பெண்களோட, அதாவது பலதார மணம் புரிகிறது வந்து சரி அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அதே மாதிரி பெண்களும் பலதார மணம் புரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே விஷயத்தை நாம் எப்படி பார்க்குறோம்? ஆண்கள் ஒரு தார மணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு அதை பொண்டாட்டிக்கு மட்டும் கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டு தனக்குன்னு வர்றப்போ பல தாரங்களை உருவாக்கிக்கிட்டு அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நாம் பேசுவோம். ஆனால் இவங்க என்னடானா இதை இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னெல்லாம் கம்பி கட்டுற வேலையை பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த கருணாநிதியை பாருங்க, அவருக்கு 2 மனைவிங்க இருந்தாங்க, அது நமக்கு வந்து கிளாசிக்கல் உதாரணம் அப்படிங்கிறாங்க. கிளாசிக்கெலாம் கிளாசிக்கல் வந்து சேருது பாரு. அப்போ அவங்களுக்கு வந்து ஆணாதிக்கம்னாலும் என்னன்னு தெரியலை, பெண்களுடைய சுதந்திரம்னாலும் என்னன்னு தெரியலை. இதில் வந்து பெரியார் பலதார மணத்தை வந்து ஆதரிச்சார், அதாவது பெண்களினுடைய பலதார மணத்தை ஆதரிச்சார் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. பெரியார் வந்து இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அநீதிகளை கண்டு கோபப்படுற மனுஷன், அந்த விஷயங்களை வந்து கடுமையாக எதிர்க்கிற மனுஷன். அப்படி எதிர்க்கிறப்போ பல விஷயங்களை போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். இப்போ கடவுளை பற்றி பேசுகிறதா இருந்தால் எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னா நீ ஏன்டா வேலைக்கு போகிற அப்படின்னு கேட்பார். அதே மாதிரி தான் ஆம்பளை வந்து ரெண்டு பொண்டாட்டி வச்சுருந்தா ஏன் பொம்பளை ரெண்டு புருஷன் வச்சுக்க கூடாது அப்படின்னு கேட்குறதெல்லாம் வந்து அவருக்கு இந்த சமூகத்தின் மேலே இருக்கக்கூடிய கோபத்தோட வெளிப்பாடு. பெரியார் வந்து அநியாயத்தை தட்டி கேட்குற மனுஷன்தான், அவ்வளோதான். அவர் அறிவியல் பூர்வமான தீர்வு அப்படின்லாம் எதுவும் சொல்லலை. அப்போ இவங்களுக்கு வந்து பெரியாரை பற்றியும் எதுவும் சரியாக தெரியாது. இங்கே இருக்கிற பிரச்சனையே என்ன அப்படின்னு சொன்னால், யாரோ அரைக்குறையாக சொல்கிறத கேட்டுக்கிட்டு அவங்கள தாண்டி எதையும் படிக்கிறது கிடையாது. இப்படி எதையாவது அரைக்குறையாக உளறிக்கிட்டே தெரிய வேண்டியது. பெரியாரப்பாரு, அவரப்பாரு, இவரப்பாரு, இதெல்லாம் தாண்டி எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுமா? அதுக்கு முதல்ல குடும்பம், தனி சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் இதெல்லாம் படிக்கணும். ஒரு தார மணம் வந்து ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆய்வுக்குரிய விஷயம். ஆனால் அதுக்குள்ள ஒரு அயோக்கியத்தனம் இருந்துச்சு. இதோட இணைஞ்ச வகையில தான் ஒருத்தனுக்கு வாக்கப்பட்டா வந்து அவள் வந்து சாகிற வரைக்கும் அவனுக்கே வந்து பொண்டாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதும், அதனுடைய தொடர்ச்சியாக வந்து புருஷன் செத்து போயிட்டா உடன்கட்டை ஏற வைக்கிறது அப்படிங்கிற வழக்கமும், ஒரு காலகட்டத்தில் வந்து புருஷன் செத்து போயிட்டா அப்படியே வாழா வெட்டியாக இருக்கணும் அப்படிங்கிற பிரச்சனைலாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் இவங்க என்ன தீர்வாக சொல்கிறாங்க அப்படின்னா, ஆண்கள் வந்து ரெண்டு பொண்டாட்டி வச்சுருந்தா பெண்களும் ரெண்டு புருஷனை வச்சுருக்கணும் அப்படின்னு. இவங்க பேசுகிறது எல்லாமே படுக்கை அறை சம்மந்தப்பட்டதாகவே இருக்குது. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். படுக்கை அறையை தவிர இவங்களுக்கு வேற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. மனித சமூகத்தோட கடமை அப்படிங்கிறது இந்த சமூகத்தில் மனுஷன் வாழ்றதுக்கான தேவையை உருவாக்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த சமூகம் வளர்ச்சி அடைகிறதுக்கான, தழைச்சி நிற்கிறதுக்கான மறு உற்பத்தியை செய்கிறதும் மனிதனுடைய கடமை தான் அப்படிங்கிற வகையில் அடுத்த தலைமுறையை வந்து உருவாக்குறது, அதன் மூலமாக இந்த சமூகத்தை பாதுகாக்கிறது அப்படின்லாம் இருக்குது. இந்த பொறுப்புகளை பற்றியெல்லாம் இவங்க பேசுகிற இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட கணவர்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட காதலன்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட காதலிகள், இதெல்லாம் எதுவுமே பண்ணாது, எதுவுமே பேசாது. இவங்க கிட்ட எந்த தீர்வுமே கிடையாது. சரி, இவங்க தான் இப்படின்னா இன்னொருத்தங்க உடன் பிறந்தவங்களோட உறவு வச்சுக்கிறது இயல்பானது, பெற்றவங்க பிள்ளைங்களுக்கு இடையில உறவு வச்சுக்கிறது இயல்பானது, ஒன்றுக்கும் மேற்பட்ட உறவுகள் இருக்கிறது வந்து இயல்பானது இப்படின்லாம் பேசி வைக்கிறாங்க. அவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, தாய்மொழி சமூகத்தில் வந்து முன்னாடி இப்படி இருந்துச்சு, அதுதான் இயல்பானது, இந்த மாதிரியான இப்போ இருக்கக்கூடிய உறவு முறைகளெல்லாம் வந்து இடையில வந்தது அப்படின்லாம் வந்து மொட்டையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வசதியாக இதெல்லாம் ஏன் மாறிச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமலே விட்டுடுறாங்க. ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்க முடியும். ஆதி மனிதர்கள் வந்து காட்டுக்குள்ளால கொடுமையான சூழ்நிலைகளில் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க வந்து வேட்டையாடுறப்போ உயிர்களை இழக்க நேரிட்டுது, குலங்களுக்குள்ளால சண்டை நடக்கிறப்போ உயிர்களை இழக்க வேண்டியது இருந்தது, இயற்கை சீற்றங்கள் வர்றப்போ உயிர்களை இழக்க வேண்டியது இருந்தது. இப்படி வந்து மனித இழப்பை வந்து ரொம்ப சாதாரணமாக எதிர்கொண்டுக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் ஒரே குடும்பமாக கணவன் மனைவியா அப்படின்லாம் வாழ்கிறதுக்கான சாத்தியமே கிடையாது. அங்கெல்லாம் வந்து தனி குடும்பம், நிலையான குடும்ப தலைமை அப்படின்லாம் எதுவுமே இருக்க முடியாது. குழு தலைமை இப்படின்லாம் தான் இருக்க முடியும். மனிதர்களுக்கு வாழ்க்கை வந்து எப்போ உத்தரவாதப்படுத்தப்படுதோ அப்போ தான் இந்த உறவு முறைகளும் உத்தரவாதப்படுத்தப்படுது. இதெல்லாம் தெரியாமல் ஒருத்தங்க பெரியார் பெயரை சொல்லிட்டு உளறிட்டு திரியிறாங்கன்னா, இன்னொருத்தங்க மார்க்சியத்தின் பெயரை சொல்லிக்கிட்டு உளறிக்கிட்டு திரியிறாங்க. பொறுப்புடையவங்கன்னா யாரு, சுதந்திரம்னா என்ன, இதை பற்றியெல்லாம் விரிவாக பேசணும். ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், நுகர்வு கலாச்சார மோகத்தில் இந்த மாதிரியான அரைக்குறை உளறல்களை தான் பெண் சுதந்திரம், பாலியல் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. நாம் இதை பற்றி அடுத்து அடுக்கடுக்காக விரிவாக ஒன்றொன்னா பேசுவோம். நன்றி.